Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பையிங் டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் வந்து நிறையா பொருள்களுக்கு வந்து இருபத்தெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வந்து இப்போ போட்டுட்ருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து சுதந்திர தினத்தில் பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தீபாவளிக்கு இரட்டை பரிசு காத்திருக்கிறது பொதுமக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜிஎஸ்டியில் நிறையா சீர்திருத்தங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி பார்க்குறப்போ நிறையா பொருள்கள் வந்து இருபத்தெட்டு சதவீதத்துலேருந்து பதினெட்டு சதவீதமாக குறையிறக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உறுதியான தகவல் அப்படின்னு தெரியாது. இருந்தாலும் வந்து ஒருவேளை இருபத்தெட்டு சதவீதம் இருக்கிற எல்லாமே வந்து பதினெட்டு சதவீதமாக குறைஞ்சது அப்படின்னா, நீங்கள் இப்போ போய் ஒரு பைக்கையோ இல்லை வந்து டிவியோ காரோ ஏதோ வாங்குறீங்க அப்படின்னா அதோட ஜிஎஸ்டி வரி வந்து குறையறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. யாருமே ஜிஎஸ்டி இல்லாமல் ஒரு பைக்கோ காரோ வாங்க முடியாது. இது செகண்ட்ஸில் வாங்கினீங்கன்னா கூட வாங்கலாமா தவிர புது வண்டி வாங்குறீங்க அப்படின்னா ஜிஎஸ்டியோட தான் வாங்க முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போது அந்த நமக்கு வந்து ஆன் ரோட் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, இதே வந்து எக்ஸோரூம் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. எக்ஸோரூம் ப்ரைஸ் கம்மியாக இருக்கும், ஆனால் ஆஃப்டர் ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டேக்ஸு எல்லாம் போக உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து வந்துடும். ஸோ அதனால வந்து நீங்கள் இன்னமும் வந்து ஒரு ரெண்டு மாதம் பொறுத்து இருந்தீங்க அப்படின்னா அதோட ரேட்டு வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதெல்லாம் வந்து ரொம்ப அத்தியாவசியமாக இப்போ வாங்கியே ஆகணும் அப்படின்னா பிரச்சனையில் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வந்து இன்னமும் இந்த டைம் இருக்குது, ஒரு ரிலாக்ஸாக தான் வாங்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்ச ரூபா போட்டு பைக் வாங்குறீங்க அப்படின்னா அதில் பத்து சதவீதம் வந்து நமக்கு வந்து குறையுது அப்படிங்கிற பட்சத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா வரைக்கும் நமக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜிஎஸ்டி குறைச்சாங்கன்னா மட்டும்தான் இது அப்ளிகபிள். ஜிஎஸ்டி குறைக்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஆனால் வந்து ஜிஎஸ்டியில் நிறையா சீர்திருத்தங்கள் பண்ணுறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிர்மலா சீதாராமனும் வந்து இப்போது அந்த குழு அமைச்சிருக்காங்க. அதுலேருந்து நிறையா வந்து மாநிலங்களுக்கும் அந்த இதையெல்லாம் வந்து அனுப்பியிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எல்லாமே வந்து அப்ரூவல் ப்ராசஸ் எல்லாம் வந்து இன்னொரு டூ மந்த்ஸ் ஆகும். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜிஎஸ்டி குறைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒருவேளை ஏதாவது ஜிஎஸ்டி அதிகப்படுத்துவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி அதிகப்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த அளவுக்கு வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால ஜிஎஸ்டி குறைக்கிறதுக்கு தான் உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து எல்லாருமே வந்து ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஆஃப்டர் தீபாவளி நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா நிறையா ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நிறையா பேர் வந்து ஃப்ளிப்கார்ட்லேயோ அமேசான்லேயோ வந்து தீபாவளி சேல் அப்படின்னு இதுக்கு முன்னாடியே ஆஃபர் போட்டுருவாங்க. அந்த முன்னாடியே ஆஃபர் போடுறதை நம்பி வாங்குனீங்க அப்படின்னா அந்த ஆஃபர் ப்ரைஸை விட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக லூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் தீபாவளி ஆஃபர்னு சொல்லி தீபாவளிக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பைக் வாங்குறீங்க, அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா அதுக்கு இருபத்தெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி இருக்கும். இதே தீபாவளிக்கு அப்புறம் வாங்குனீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா கம்மி பண்ணியிருப்பாங்களா?
ஒரு கம்பெனிக்காரங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஐயாயிரரூவா தீபாவளி ஆஃபர்னு சொல்லி கம்மி பண்ணுவாங்க. ஸோ அந்தளவுக்கு கூட கம்மி பண்ணுறதில்ல, சும்மா ரேட் எச்சு பண்ணி அதை கம்மி பண்ணுறது மாதிரி காட்டுறாங்க. இப்போ இதே நீங்கள் தீபாவளிக்கு அப்புறம் வாங்குறப்போ அவங்க ரேட்டு கம்மியாகவே கொடுக்கலினாலும் ஜிஎஸ்டி பத்து பர்சன்டேஜ் குறைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் வித்திய நமக்கு வந்து அமௌண்ட் வந்து சேவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால ஏதாவது பொருள் வாங்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குங்க. ரொம்ப அத்தியாவசிய தேவையாக இருந்தால் வாங்கி தான் ஆகணும். ரொம்ப அத்தியாவசிய தேவை இல்லாத பொருள்களை கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குறது சிறப்பு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.